மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதனே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகித்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு மருவத்தூர்.
மருதத்தூரான மருதத்தூர்.
மருவத்தூரில் கோயில் கொண்டு மகிமை பலவே ஆடிடுவாள். டக்கு டக்கு டக்கு. கொச்சரி கச்சரி கொம்கலி தோக்காளி. கருத்தினிலே வருபவர்க்கு கணவன் மனைவியாக வந்தவர்கள் கால் ஒன்று வரலாம்.
ராத்திரி வந்தாங்க, இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை. அவங்க மட்டும்
சரி,
அவர் உட்காந்துமா
நான் வரலாம் வரலாம். இந்த அம்மா யார்?
அக்கா அவங்கள தான் அன்றைக்கி பணம் கட்டிட்டு நம்ம அந்த மயிலாட்டம்
கால் வந்துட்டு வாங்க. உனக்கும் அதே ஊர் தானா?
இல்லை
இது யார்? அது உங்கள் அத்தையா? அம்மா பராசக்தி. உட்காரலாம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே. என்னப்பா வேணும்?
கடன் நிறைய எல்லாம் கொடுத்துட்டு வசூல் பண்ணாமல் இருக்கு பண்ணலாம்.
கண்ணை மூடு, சிக்குன்னு பிடிச்சிக்கா, நல்லபடி கால் வந்துட்டு வா. 3 மொழி பேசுகிறாயாம். என்ன மொழியெல்லாம் தெரியும்? தெலுங்கு தெரியுமா? தமிழ் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசிக்கிடுவியே.
இங்கிலீஷ் ரொம்ப பேசுறது இல்லை, தெலுங்கு தமிழ்.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகளாக தொழிலில் நஷ்டமும் ஏமாற்றமும் நடந்துச்சு. அதுக்கு சில தீய செயல்கள்லாம் காரணம். அந்த இதில் நடந்த துயரத்தில் நிறைய கடன்களும் மனவேதனையும் அடைந்து இப்போ கண்கலங்கி இருக்க. உடலில் ஒரு பகுதியில் அங்கத்தில் வேதனையும் மனக்குழப்பமும் இருக்கும். இருக்கா? இவைகளெல்லாம் மாற்றி தெளிவாக வாழ வச்சு தந்தால் போதுமா? வேறு என்னப்பா வேணும்?
எல்லாம் எதிரிக்கு நிறைய பார்க்கல.
பார்த்தேன். என்ன பார்த்தேன்? என்ன தேடா பார்த்தேன்? அன்பே, புருஷன் மீது நினைவு இருக்கா? பொண்டாட்டி மீது நினைவு இருக்கா? குடும்பத்து மீது நினைவு இருக்கா? ஒரு கவனமும் இல்லாமல் ஏதோ பிடிச்சி வைத்த ஒரு பிண்டத்தை மாதிரி உட்கார்ந்துருக்கான் என் தம்பி. இவனை மாதிரி இவன் பெற்ற பிள்ளைக்கும் அந்த மனநிலைகளில் ஒரு குழப்பம் இருக்கு. ஆழ் மனதிலேயே பாதிப்பா அல்லது புற மனசில் பாதிப்பா அல்லது வேற எதுவும் கோளாறால இந்த மனோநிலைகள் பாதிக்கப்பட்டு குடும்பத்தின் மீது பற்றில்லாமல் எதுவுமே மண்டையில் ஏற்றிக்கிடாமல் இருக்கானே, இது நோயா, மனக்குழப்பமா அல்லது வேற எதுவும் ஏவலில் வந்திருக்கும் பிரச்சனையா என்ற பல்வேறு கேள்விகள் உங்கள் உள்ளத்திலே இருக்கிறது மகளே. உண்மையா? எல்லாரும் ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க. இன்னும் 2 முறைகள் என்னை பார்க்க வரும் பொழுது மன தெளிவும் குடும்ப விருத்தியும் தெளிவு பண்ணி நான் தந்துடுவேன். அதனால் இப்போ பணத்தை கொடுத்து முதல்ல குணத்தை வாய்க்கிறேன். இந்தாப்பா, செல்வம் பெருகும், தொழில் பெருகும். இந்தா குணமாக்கி தரேன். வாடா தம்பி, என்னடா வேணும்? தாய் மாமனோடு வந்த மகனே, என்ன வேணும்?
கல்யாணம் தட்டிக்கிட்டே போகுது. கல்யாணம் கொண்டு வரல.
அப்படியா? ஏன் அப்படி சிரிக்க? கல்யாணம் முடிச்ச அப்புறம் கழுவி தள்ளிட்டானு நினைக்கியோ? காலில் வந்துட்டு வா. இன்னும் 2.75 மாதங்கள் கால அவகாசம் இருக்குது கல்யாண காரியம் கூடதுக்கு. அதனால் அதுக்கு முன்னால் நம்ம பண்ணுற முயற்சி பூரா தோல்வி தான், தேவையில்லை. உறவினர்களை தவிர்த்து மற்றவர்களை உற்றாராய் மாற்றிவிட்டால் உலக வாழ்வு உயர்வாக நடக்கும். 2.75 மாதம்னா எவ்வளோ நாள் இருக்குது? மார்கழி தை மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு இவன் கல்யாணம் சொந்தமான விஷயத்தில் முயற்சி பண்ணுங்க, எல்லாம் வெற்றியாக நடக்கும். கூட இருந்து நடத்தி தரேன். வேறு என்னடா வேணும்?
எல்லா பிரச்சனையும் நீங்க சந்தோஷம்.
இந்தா எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். நல்லா இருமகன்.
குடும்பம் இருந்து அமையணும்.
பக்கத்தில் வாங்க. இன்னும் கொஞ்சம். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற இடங்கள் செல்வாக்கு உண்டு.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
ஒரு
சரி, சென்று வரும்.
கடையில் வியாபாரம்
இந்தாங்க அந்த படத்தை வச்சுக்காங்க, வியாபாரம் பெருகும். மதியம் நல்லா சாப்பிட்டு போங்க. கருப்பசாமிக்கு காரைக்குடி
காரைக்குடி பக்தர் வாங்க. காரைக்குடி.
கும்பிடணும் கும்பிடணும்.
வரேன். ரொம்ப நன்றி.
வாழ்க,
இது கல்லாவில் வச்சுடுமா?
வச்சிடலாம்.
சரி, நன்றி.
வாழ்க, சாப்பிட்டு போங்க. அளவுல விடாங்க. காரைக்குடி சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? வாங்கப்பா. என்னென்ன சொத்து? கால் வந்துவாங்க. உன் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். ஓடும் ஓடை அருகே நான் ஒருத்தன் கருப்பசாமின்னு இருப்பேன். அங்கே இருக்கா? தென் திசைக்கு சென்றால் ஐயனாரும் அணிவகுத்து இருப்பார். என் தங்கை காளியும் நாச்சியார் என்னும் ஒரு தேவதையும் அங்கே இருப்பாள். கால் வந்துவாங்க. வாழ்வுக்கு துணை இருக்கும். என்ன குன்றக்குடி போயிருக்கீங்களாப்பா? எப்போ போனீங்க?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இந்த வருஷம் போகணும்ல. ஏன் திடீர்னு உங்களை குன்றக்குடியை பற்றி நான் கேட்டுட்டேன்? நீங்கள் நிற்கும் பொழுது ஊடால ஒரு வேல் வந்து விழுந்துச்சு. 3.75 ஆண்டுகளாக இடம் சம்பந்தமாக உறவினர்களுக்கும் நமக்கும் பகை ஏற்பட்டன. இப்போதைக்கும் அந்த இடத்தினால நமக்கு பிரச்சனையும் செய்வனை கோளாறுகளும் நடந்து குடும்பத்தில் மனவேதனை இருக்கும். இவைகளையெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
கையில் 5 காசு தங்க மாட்டேங்குது.
இந்தா லட்சங்கள் கிடைச்சிரும், கவலைப்படாத. இடப்பிரச்சனையும் தீர்த்து தாரேன், கடப்பிரச்சனையும் தீர்த்து தாரேன். நல்லா இரு மகனே, சாப்பிட்டு போங்க. காரைக்குடி பக்கம் தேவகோட்டையா வரலாம். காரைக்குடி வரலாம். காரைக்குடி குன்றக்குடி வேலவனே குணமாக்கிடலாம்னு சொல்லியாச்சு. உத்தரவு வெற்றி நிற்கட்டும். உட்காருமா தாத்தா கிட்ட வா வா.
கொஞ்சம் பக்கத்தில் வர சொல்லுங்கள் சார். வாமா, அங்கே வா, பக்கத்தில் தாத்தா கிட்ட வா.
சும்மா தள்ளி வா.
ஆ வா வா. உன் பேர் என்னம்மா? உட்காருங்க, மன அமைதியோடு உட்காருங்க, கண்டுபிடிப்போம். வயிற்றில் 7 மாதமாக இருக்கின்ற பொழுதே மரபணுக்கள் சம்பந்தமான குறைபாடுகள் இருந்திருக்கு. அதை பெரிதாக கருதாமல் பிறந்த பின்பு சரியாயிரும்னு அசால்ட்டாக நினச்சி 1 வயது வரை பிள்ளையினுடைய அறிவின் அளவீடுகள் தெரியாமல் குழந்தைதான் என்று சாதாரணமாக நினைத்து வளர வளர மதிமயக்கமும் மன வளர்ச்சியும் குன்றிய நிலையில் இருக்கிறாள். இதுதான் உண்மை.
பிறந்து 7 மாசத்துல தான் எங்களுக்கு தெரியும் சார்.
இதுக்கு மந்திர தந்திரம் நடந்திருக்கும், செய்வன கோளாறுகள் நடந்திருக்கும் என்று சொன்னால் அதை மாதிரி போய் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த நிலைகளில் மாற்றமான வளர்ச்சி கிடைக்குமா என்று ஒரு கேள்வி. நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டு. தெளிவு பண்ணி பிரத்தியாரோடு பேசுவதற்கும் தன் தேவைகளை தானே நிறைவேற்றி கொள்வதற்குரிய நிலையை நான் உருவாக்கி தந்துருந்தேன்ப்பா. கால் நொட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வரலாம். 3 முறை என்னைய பார்க்க கூட்டு வரணும். 3 முறையில் ஒரு நாள் நான் கனியை கொடுக்கும் பொழுது தெளிவடைவாள், வெற்றி உண்டு. இந்தா திருநீர்.
எனக்கு ஒரு வருஷத்துக்கு எந்த குழந்தை வந்து ஒரு மூளை காய்ச்சல் வந்த பிறகு தான் சாமி தெரியும்.
ஆமாப்பா,
காய்ச்சல் வரல, மூளை வளர்ச்சியும் இல்லை
காப்பாற்றி தரேன், பொறுமையாக இருங்க.
சாமி.
அடுத்து குன்றக்குடி
பையன் நல்லா வந்துடுவாங்க, பையன் நல்லா வந்துடுவாங்க.
நல்லா வந்துடுவான், தைரியமாக இருங்க. குன்றக்குடியா மதிய உணவு சாப்பிட்டு போங்கப்பா. ஓகே.
மாதம் ஒரு 3 மாதம்.
எஸ். பாலத்து சோசியனும் கிரகம் படுத்தும் என்று விட்டான். பாலத்து சோசியம்னா யாருப்பா? சோசியக்காரரை போய் பார்த்தீங்களாப்பா? எங்கே போய் பார்த்தியா? பக்கத்தில் பாலம் இருந்துச்சா? கால் வந்துட்டு வாங்க.
வரலாம், பக்கத்தில் வரணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கருப்பசாமி உன்னுடைய முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம். அதில் அருளெடுத்து ஆடி வந்தவர்கள் உன் குடும்பத்தில் உண்டு. இப்போ ஒரு பக்கத்தில் பிரிவாகி பிரச்சனையாகி தெய்வ வணக்கங்களை செய்ய முடியாத குடும்பமாக குழம்பி போய் இருக்கிறீங்க. உண்மையா இல்லையா?
உண்மை.
கால் வந்துட்டுவாங்க. என்னப்பா வேணுப்போ?
பொண்ணுக்கு மாடு கொடுக்கணும்.
இந்த விரலை மட்டும் பிடி, வேற ஒன்றுமே பிடிக்காண்டாம். கண்ணை மூடிக்கா. மாமன்மாரெலாம் எங்கே இருக்காங்க?
ஆமாம் ஆமாம் தான் சொல்லுங்கள் பக்கத்தில்.
ம்,
பக்கத்தில் குன்னூர்லேயே ஒரு மாமா
இருக்காங்களா? அவங்களுடைய ஆறுதல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா தான்.
கால் வந்துட்டு வாங்க. பூரணமாய் மாதுளன் ஆசியினால் மகள் ஒருவள் மங்களமாய் வாழ்வாள் என்று உரை. சாதகத்தில் 5ஆம் இடத்துல மாதுளனாகிய புதன் வந்து அருமையாக இருக்கிறார். அதனால் தாய் மாமன்லாம் சுபிட்சமாக இருப்பான். பேச்சுக்கு இனிமையாக இருப்பார்கள். பெரும் பகையாக வாழ மாட்டார்கள். பெரும் பகையாக வாழ மாட்டார்கள். அவங்க வீட்டு உறவு சம்பந்தம் கலக்க உதவுமா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒரு விதியில் கொஞ்சம் குறைபாடுகள் தான் இருக்குது.
ம் ம்
அதனால் அவங்களுடைய ஆசீர்வாதம் இந்த பொண்ணுக்கு மிகவும் தேவை. அதனால் சனி பகவானுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தினால் குழப்பம் மிகுந்த மன உடையவளாக உன் பெண் இப்பொழுது மனவாடி இருப்பாள். ஓராண்டு காலங்களாகவே உறுதியான வார்த்தையை சொல்ல முடியாத மகளாக இருக்கிறாள். நீங்கள் போடுகிற பிளானுக்கெல்லாம் மாறுபட்ட கருத்தை கொடுத்து காலங்களை தாழ்த்துகின்ற குணம் இப்பொழுது அவள் உள்ளத்தில் இருக்கும். அந்த உள்மனதில் இருக்கின்ற கிரக நிலைகளை சாந்தப்படுத்தி அவள் மன உணர்வை திசை திருப்பி மங்களகரமான காரியத்தை உங்கள் விருப்பத்துப்படி நடத்த வைத்தால் போதுமா? கால் வந்துட்டுவாங்க.
எங்கெங்கு பார்க்கினும் சக்தியடா, ஏழு கடல் வண்ணமடா. வாங்கப்பா. கல்யாணம் முடித்த 3 ஆண்டுகளுக்குள்
ம்.
ஒரு ஆண் குழந்தை ஒன்று பெற்று கருப்பசாமி என்று பெயரும் வைத்து அவளுடைய கணவன் வெளிநாடு சென்று திரைகடலோடி திரவியம் தேட வேண்டும் என்று ஒரு தொழில் நடத்தி பல கோடிகளை பெற்று உயர்ந்து வாழ்வார்கள். வெற்றி உண்டு. எழுதி வைத்துக்கொள் மகனே. சத்திய வாக்கு. என்ன வாக்கு?
சரி, கொடுத்த பணம் தான்
சத்திய வாக்கு வந்து சேரும். கிடாய் எங்கேயாவது வெட்ட வேண்டியிருக்காடா?
ஏடா.
கிராம தெய்வத்துக்கு
ஆ.
என்னைக்கு நடக்கும்?
செய்யோம்னு சொல்லியிருக்கேன். நான் செஞ்சு
யார்கிட்ட கேட்டு சொன்ன நீ செய்வோம்னு?
செய்ய சாமி செய்ய சொல்லிச்சு, செய்யணும்.
கிராம தெய்வம்.
சீக்கிரமாக செய்யுங்க, எல்லா பணமும் கிடைச்சாச்சு, சாப்பிட்டு போங்க.
சரி சரி.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. காரைக்குடி வாமா பெண்ணடியாளே. ஆ வா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதொன்று. நம்மள பாட்டுக்கு சரியா வச்சிருக்கோம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சொத்துக்கள் சம்பந்தமாக உற்றார் உறவினர்களெல்லாம் நிலையில்லாத ஜீவனாக மாறிவிட்டார்கள். ஒரு தொழில் நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு அறக்கட்டளையை உருவாக்கக்கூடிய சக்தியை உனக்கு நான் கொடுத்துருக்கேன். அதை உனக்கு நடத்தி வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேண்டும்?
குழந்தைங்களோட குணம் வந்து மாறுற மாதிரி தெரியல.
கால் வந்துட்டு வா. நான் பாடுற பாட்டுக்கும் நீ கேட்குற கேள்விக்குள்ளேயும் அர்த்தம் இருக்கு. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். பிள்ளைகளுடைய மனநிலைகளெல்லாம் பற்றற்ற நிலையில், ஒற்றுமையற்ற நிலையில் மன கோளாறுடன் இருக்கிறார்கள். அவர்களுடைய உள்மனதையெல்லாம் திருத்தி ஒரு கூட்டு கிளியாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல? இந்தா எல்லாம் வெற்றியாக நடக்கும். உன் எண்ணம் போல் வாழ்வெல்லாம் உயர்ந்து மலர்ச்சி அடைவாய் மகளே. சிவாய நம என்று சிந்தித்திருப்பாயாக. வாழ்க.
போன வாரம் கொண்டு வர கனி வந்து அப்படியே அழுங்கிடுச்சு. அது என்ன பண்ண?
இந்த கனியை கொண்டு போய் புண்ணியம் கிடைக்கும். கால் வந்துட்டு வாங்கப்பா.
ஏய் தம்பி, யாருவன்? என்ன விஷயம் திடீர்னு வந்துட்டான்? என்னப்பா செய்யணும் பிள்ளைக்கு?
கிட்னியில் பிரச்சனைன்னு சொல்லி எனக்கு
யாருக்கு? கால் வந்துட்டு வா. கிரியாட்டின் பவர் உனக்கு இல்லையே. கிட்னியில் ஒரு சின்ன வளர்ச்சியில் ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதானே?
உப்பு சத்து கூடிடுச்சு, டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு.
அந்த டயாலிசிஸ் உனக்கு தேவை தான். அதில் நீ பாதிக்க மாட்டாய். 2 முறையில் நீ நலமடைந்து விடுவாய். கால் வந்துட்டு வரலாம். சும்மா நாளுமே என்னத்தையாவது இழுத்து விட்டுறதாங்க மக்கள்கிட்ட. இந்தா மகனே, உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு திருவாரூர், திருவாரூர் மன்னார்குடி
திருவாரூர் வாங்க, மன்னார்குடி பக்தர்கள் வரலாம்.
தேவகோட்டை. அடுத்த உத்தரவில் கூப்பிட்றேன், இருங்க. மன்னார்குடியா? திருவாரூர் கால் வந்துட்டு வரலாம். கமலா தேட்டர்லாம் இப்போ இருக்கா? இல்லை. தைலம்மை தேட்டர் இருக்கா? திருவாரூர் இருக்கு. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்போ? முத்துப்பேட்டை. வந்தானே உங்களை செக் பண்ணதுக்கு தான் அதை கேட்டேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. குஷ்புவுக்கு ஒரு சிலை செஞ்சுருந்தாங்களே, தெரியுமா உங்களுக்கு அது? ஆமாம். என்னம்மா வேணும்? பக்கத்தில் வா. என்ன கருப்புசாமி, கண்ணை மூடு பார்க்கட்டும். வீட்டு அருகில் நாகம் சம்பந்தமான கோயில் இருக்கா? ஆ, கால் வந்துட்டு வா. நீ யாரா? நீ Tenkasi யில் மாவட்டத்தியா? வாய் திறந்து சொல்லம்மா. உன் பிள்ளைய பேச வைக்கணும்.
உள்ளிருக்க நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு டெஸ்ட்டில் இருக்குது. போக போக வளர்ச்சி கூடி பேசுவானா அல்லது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை வருமா அப்படிங்கிற சிந்தனை உன் மனசுக்குள்ள இருக்கு. இதுக்கிடையில் உன் மாங்கல்யத்தை பூட்டிய மணவாளனுடைய மனசு உன் பக்கத்தில் இணைப்பாக இல்லை, பிணைப்பாக இருக்குது. அந்த பிணக்கையும் மாற்றணும். அந்த மனதில் இருக்கக்கூடிய பிரிவுத்தன்மையை மாற்றி ஒற்றுமையாக வாழவும் வைக்கணும். கால் வந்துட்டுவா. சபாஸ். உங்கள் எங்கே போறிய இப்போ? இந்தா முதல்ல குடும்பத்தை பேணித்தாரேன், பின்பு பிள்ளை ரெண்டு பேரும் வரும்பொழுது பிள்ளைய பேச வச்சு தாரேன். நல்லா வாமா,
பையனுக்கு வேலை கிடைக்கணும்.
கிடைச்சிரும் ஆத்தா. முத மாத சம்பளத்தை கோயிலுக்கு கொண்டு வா போ. கருப்பசாமிக்கு அண்ணன் வாங்கண்ணே. சங்கிலியை போட்டு ஏமல அவனை கட்டி இழுக்க சேட்டையை பற்றியா போயிருக்கு. கோர்ட்டுக்கு எதுவும் போனீங்களா இடையில இதுக்கு முன்னால்?
இன்னும் போகணும்.
என்னது இது?
பாஸ்போர்ட் பையன் வெளிநாடு போகணும்.
கண்ணை முடிக்காங்க. கோர்ட்டுக்கு போனீங்களான்னு கேட்டேனே, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்க வேண்டாமா?
சரி.
கால் வந்துட்டு வாங்க. இந்தாடா குட்டி பேர. 96 நாட்கள் கழித்து உன் மகன் வெளிநாட்டுக்கு போவான். 96 நாள் கழித்து உன் மகன் வெளிநாட்டுக்கு போவான்.